நம்ம வாழ்க்கைய வாழணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா உணவு ரொம்பவே முக்கியம். அப்படிப்பட்ட உணவை சைவம் அசைவம் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். நீங்க அசைவ பிரியர்களா? அப்போ அசைவம் சாப்பிடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த கதையை கேளுங்க. பல சமயங்கள்ல சில பேருடைய சாபங்கள் பலிக்காது. ஏன் தெரியுமா? பெற்றோரை கவனிக்கலன்னா தன்னுடைய வாழ்க்கை என்னாகும்? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கான சுவாரஸ்யமான பதில ஒரு மகாபாரதம் கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பாண்டவர்கள் தங்களுடைய வனவாசத்துல 10 ஆண்டு காலம் முடிச்சிருந்தாங்க. காமியக வனத்துல இருந்தாங்க. அந்த இடம் ரொம்பவே ரம்யமா, பசுமையா, அமைதி நிறைந்த இடமா இருக்கும். ஆனா அந்த இடத்துல யுதிஷ்டர் ரொம்ப குழப்பமான மனநிலைமையில இருந்தாரு. சத்தியத்துக்காக போராடினவரு இன்னைக்கு அரச மன்றம் இல்லாம வனவாசத்தை அனுபவிச்சு அவருடைய மனசே ரொம்பவே குழப்பத்திலையும் ஏக்கத்திலையும் தவிப்புலையும் இருந்தது. அந்த சமயத்துல மார்க்கண்டேயர் அந்த இடத்துக்கு வந்தாரு. யுதிஷ்டர் அவரை வரவேற்று மரியாதையா அமர வச்சு அவருக்கு தேவையான பணிவிடையெல்லாம் செஞ்சாரு. அப்போ மார்க்கண்டேயர் கேக்குறாரு, யுதிஷ்டரே, இது உங்களுடைய சோதனை காலம். கடைசியில உங்களுக்கு தான் வெற்றி. பாவிகள் கொஞ்ச காலம் மட்டும்தான் இன்பத்துல இருப்பாங்க. ஆனா உங்களுடைய தர்மம் மா மேகம் போல விரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது யுதிஷ்டர் சொல்றாரு, முனிவரே, துரியோதனன் மாதிரியான பாவிகள் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நாங்க அறம் சார்ந்த வழிய மட்டும்தான் பின்பற்றோம். ஆனா இப்போ நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்க மார்க்கண்டேயர் சொல்றாரு, யுதிஷ்டரே, ஒருத்தர் செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் உடலோட அழிஞ்சு போயிராது. அது பிறவி பிறவியா தொடரும். இந்த பிறவியில ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு காரணம் முற்பிறவி பயன்தான். துரியோதனன் இப்ப சந்தோஷமா இருக்கலாம், ஆனா நரகத்துல போய் அவன் கண்டிப்பா கஷ்டப்படுவான். நீங்க இப்போ கஷ்டப்பட்டாலும் நல்லத மட்டுமே நீங்க செய்யறதுனால மறுமையில உங்களுக்கு மேன்மைதான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட யுதிஷ்டர் அப்படியே ஆழ்ந்த சிந்தனையில இருந்தாரு. அத பார்த்த மார்க்கண்டேயர் சொல்றாரு, என்ன யுதிஷ்டரே, ஏதோ சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்கு. இத தெளிவா விளக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அழகான கதைய சொல்றேன் அப்படின்னு சொல்லி கதைய ஆரம்பிக்கிறாரு. யுதிஷ்டரோட சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா?
பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி காவிரி ஆற்றங்கரையில அமைந்திருந்த ஒரு நகரத்துல அந்தணன் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. வேதங்களை நன்கு கற்று தேர்ந்தவர். யாகம், ஹோமம் இது எல்லாமே முறைப்படி செய்வாரு. இப்படிப்பட்ட அந்தணனுக்கு ஒரு ஆசை இருந்தது. அதாவது அரசர்களோட நட்பு கொள்ளணும், அரச அரண்மனையில செல்வாக்கோட இருக்கணும் அப்படின்றதுதான். அது எதுக்காகனா, ஒரு அந்தணன் அரசனுக்கு பக்தி வாய்ந்தவனா இருந்தா தர்மமும் உலக நலனும் ஒருங்கிணைந்து இருக்கும் அப்படின்னு இந்த அந்தணன் ரொம்பவே நம்பினாரு. அவர் மனசுல இருந்த ஆசை ஒரு நாள் நிறைவேறுச்சு. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த சுதர்மன் அப்படின்ற அரசன் கூட நெருங்கி பழக ஆரம்பிச்சாரு. அந்த அரசனும் இந்த அந்தணனுடைய ஞானத்தையும் ஆன்மீக திறமையையும் மதிச்சு ரொம்பவே பாராட்டி நெருங்கி பழக ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் சொல்றாரு, முனிவரே, நீங்க எப்பவுமே வேதத்துல மட்டுமே ஆழ்ந்து இருக்கீங்க. இயற்கையுடைய உண்மைய பத்தி நீங்க நேர்ல தெரிஞ்சுக்க வேணாமா? அடுத்த வாரம் நான் காட்டுக்கு வேட்டைக்கு போறேன், என் கூட நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்தணருக்கு மனசுக்குள்ள சரின்னு சொல்றதுக்கு ஒரு தயக்கம். ஆனா அந்த நாட்டினுடைய மன்னரே அழைக்கும் போது மறுக்க முடியாம நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. மன்னர் சொன்ன மாதிரி ஒரு வார காலம் போயிருச்சு. அது ஒரு அழகான காலை நேரம். அந்த நேரத்துல மன்னன் இந்த அந்தணரை கூட்டிட்டு காட்டுக்கு போறாரு. புலிகள் எல்லாம் புல்லுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தது. கிளிகள் எல்லாம் கிளைகளுக்கு பின்னாடி அமர்ந்திருந்தது. அந்த காட்டினுடைய மைய பகுதியில ஒரு முனிவர் ஒருத்தர் ஆழ்ந்த தியானத்துல அமர்ந்திருந்தாரு. அவருடைய உடல்ல மானனுடைய தோலை போர்த்திருந்தாரு. அந்த காட்டுல நிறைய மான்கள் திரிஞ்சிட்டு இருந்தது. அப்போ மன்னன் அந்தணன் கிட்ட சொல்றாரு, இங்க நிறைய மான் இருக்கு, இந்த மான்களை எல்லாம் நம்ம வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்ல அந்தணனும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. மன்னனோட சேர்ந்து இந்த அந்தணனும் நிறைய மான்களை வேட்டையாடிட்டே வந்தாரு. ஒரு சமயத்துல மான் தோலை போர்த்தி கொண்டு தியானத்துல இருந்த அந்த முனிவரை மானன் நினைச்சு இந்த அந்தணர் அம்பு எய்திட்டாரு. அம்பு பறந்து போய் அந்த முனிவருடைய மார்புல பட்டுருச்சு. தியானத்துல இருந்தவரு திடீர்னு விழுந்துட்டாரு. இந்த அந்தணர் வேகமா போறாரு. ஐயா, நீங்க மனிதரா முனிவரா அப்படின்னு பதட்டத்தோட கேட்டாரு. முனிவர் தன்னுடைய கண்களை திறந்து பார்த்து சொல்றாரு, தர்மத்தையே உணராம இருக்கிற என்னுடைய அமைதிய கலைச்சிட்ட. உன்னுடைய அம்பு உன் கண்ணுல இருந்த அகந்தைய வெளிக்கொண்டு வந்துருச்சு. இனி நீ ஒரு வேடனா பிறவி எடுக்கணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இத கேட்ட அந்தணனுக்கு பேரதிர்ச்சி. ஐயா, என்ன மன்னிச்சிருங்க, தவறான பார்வையினால தவறு செஞ்சுட்டேன். என் பிறப்பின் அர்த்தமே இழந்து போயிரும். தயவு செஞ்சு எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு கேட்க அந்த முனிவர் ரொம்ப கருணையோட சொன்னாரு, நீ வேடனா பிறப்ப, ஆனா வேடனா பிறக்கக்கூடிய அந்த பிறவியில தர்மத்துக்கே பிரதிநிதியா நீ இருப்ப. உலகத்துக்கு உண்மையான தர்மம் என்ன அப்படின்னு நீதான் கத்து கொடுப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த முனிவர் உயிர் துறந்துட்டாரு. அந்த முனிவரின் சாபம் படி அந்தணன் மறுபிறவியில ஒரு வேடுவ குலத்துல பிறக்கிறாரு. வேடனா பிறவி எடுத்தாலும் பூர்வ ஜென்ம ஞாபகம் எல்லாமே அவருக்கு இருந்தது. அவருடைய பெற்றோர்கள் காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. விலங்குகளை வேட்டையாடி அதனுடைய உடலை மக்களுக்கு விற்று அதுல வரக்கூடிய வருமானத்துலதான் குடும்பத்தையே நடத்திட்டு இருந்தாங்க. அந்த வேடுவ குழந்தை வளர்ந்து பருவ வயதுக்கு வருது. தன்னை சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் பாக்குது. நம்மளுடைய வருமானத்துக்காக ஒரு உயிரை கொல்லணுமா அப்படின்னு யோசிச்சாரு. நான் வேடன்தான், ஆனா நான் யாரையும் வேதனைப்படுத்த மாட்டேன். நான் செய்யக்கூடிய தொழில்ல ஒரு தர்மம் இருக்கணும். அவரு விலங்குகளை வேட்டையாட மாட்டாரு. காட்டுல இறந்த விலங்குகளை தேடி எடுத்துட்டு வந்து அதை தான் விப்பாரு. இப்படிப்பட்ட வேடுவன்ட்ட மக்கள் எல்லாரும் பழக ஆரம்பிச்சாங்க. விலங்குகள் இறந்த உடல்ல தகுந்த முறையில எடுத்துட்டு வந்து சுத்தம் செஞ்சு விற்பனை செய்யறதுதான் இந்த வேடுவனுடைய வழக்கம். ஆனா இதுல உள்ள ஒவ்வொரு செயலுமே தர்ம நெறியோட இருந்தது. விலங்கு எந்த நேரத்துல இறந்து போச்சு, எங்க இறந்துச்சு, எப்படி இறந்துச்சு அப்படின்ற உண்மைய சொல்லிதான் விப்பாரு. வாடிக்கையாளர்கள் பேரம் பேசினா அந்த வேடன் சொல்லுவாரு, இது என்ன கவனிக்கிறது மட்டும் கிடையாது, இதுல வரக்கூடிய வருமானத்தினாலதான் என்னுடைய பெற்றோரை நான் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஒவ்வொரு நாளும் அவர் வியாபாரத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய தாய் தந்தையருடைய கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி அன்னைக்கு கிடைத்த வருமானத்தை அப்படியே கொண்டு போய் கொடுப்பாரு. இப்படிப்பட்ட வேடனை பாக்குறதுக்கு தான் ஒரு முனிவர் வந்திருக்கிறாரு. அந்த முனிவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? விசிட்டம் அப்படின்னு ஒரு நகரம் ஒண்ணு இருந்தது. சோலைகளும் சந்தன மரங்களும் சூழ்ந்த ஒரு அழகான இடத்துல கௌசிகன் அப்படின்ற ஒரு அந்தணன் வாழ்ந்துட்டு வந்தாரு. சிறு வயதிலேயே தன்னுடைய தாய் தந்தையரை விட்டுட்டு தனியா வெளியில வந்து வேத கல்வி சாஸ்திரம் எல்லாம் கற்று தேர்ந்த ஒரு ஞானியா விளங்க ஆரம்பிச்சாரு. இந்த கௌசிக முனிவர் தன்னுடைய யோக பலத்தால நிறைய ஞானங்களையும் ஆன்மீக சக்திகளையும் வாங்கியிருந்தாரு. உணவெல்லாம் குறைச்சுக்கிட்டாரு, தூக்கத்தை துறந்துட்டாரு, இயற்கைய வென்று எங்கேயும் பரவி இருக்கக்கூடிய பிரம்மத்தையே உணர ஆரம்பிச்சாரு. இவருடைய உணவு முறை எப்படி இருக்கும் தெரியுமா? முதல்ல அசைவ உணவு சாப்பிடுறது குற்றம், நான் உணவு சாப்பிடுறதுக்காக ஒரு உயிரை கொல்லணுமா அப்படின்னு நினைச்சு அசைவ உணவை முற்றுமா துறந்துட்டாரு. அடுத்து தாவரங்களை சாப்பிடலாம், அது தவறு இல்ல அப்படின்னு உணர்ந்தவரு தாவரங்களை மட்டும் கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
நாள் ஆக ஆக அந்த தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு அப்படின்ற விஷயம் அவருக்கு புரிய வந்தது. தாவரத்தை வெட்டுறதுனால எவ்வளவு பெரிய பாவம். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஆடை வெட்டினோம்னா ரத்தம் வருது, அத பாவம்னு நினைக்கிறோம். அதே மாதிரிதான் தாவரத்தை வெட்டும் போது அதனுடைய உயிர் அதை விட்டு போகுது, அதுவும் பெரிய பாவம் தான் அப்படின்னு உணர்ந்து தாவரங்களை சாப்பிடுறதையும் விட்டாரு. சாப்பிடாமையே இருந்தாரு. கிட்டத்தட்ட 10 நாள் போனதுக்கு அப்புறம் உணர்ந்தாரு, மற்ற உயிருக்கு தீங்கு விளைவிக்க கூடாதுன்னு நினைச்சு என்னுடைய உயிருக்கு நான் தீங்கு விளைவிக்கிறேனே. அப்போ உணவு சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணாருன்னா, மரத்துல இருந்து ஏதாவது ஒரு பழம் பழுத்து கீழே விழுகும் இல்லையா, அந்த கனிகளை மட்டும்தான் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தாரு. இவர் இப்படிதான் சாப்பிடுறாருன்றது ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது. அவர் பிச்சை எடுக்கும் போது அந்த மாதிரியான உணவுகளை மட்டும்தான் அவருக்கு கொடுப்பாங்க. அவர் தினமும் ஒரு மரத்துக்கு கீழே அமர்ந்து தீவிரமா தியானத்துல ஈடுபடுவாரு. இவருடைய தியானம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் வழக்கம் போல அந்த காட்டை விட்டு வெளியில வந்து சாப்பிடுறதுக்காக உணவை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும் போது வானுயர பறந்த ஒரு கொக்கு ஒண்ணு அவருடைய தலை மேல எச்சிலிட்டுருச்சு. நான் எவ்வளவு தவசக்தி நிறைந்த ஞானி, என் மேல இந்த கொக்கு எச்சிலிட்டுருச்சா, இந்த கொக்குக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும் அப்படின்னு கோப கண்ணோட வேதாங்க சக்தியால அழுத்தம் அடைஞ்சு அந்த கொக்கு நிமிர்ந்து பாக்குறாரு. அந்த இடத்திலேயே கொக்கு எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. அத பார்க்கவும் இந்த கௌசிக முனிவருக்கு ஒரே பெருமிதம். என்னுடைய தவ சக்தியால நான் ஒரு பார்வை பார்த்தேன், இந்த கொக்கு எரிஞ்சு சாம்பலாயிருச்சே அப்படின்னு ஒரு கர்வத்தோட நடந்து போக ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு மாலை நேரத்துல இந்த கௌசிக முனிவர் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல போய் பிச்சை கேட்டாரு. அந்த வீட்டுல மாதவி அப்படின்ற ஒரு பெண் வாழ்ந்துட்டு வந்தா. அவ குடும்ப வாழ்க்கைய நல்ல முறையில நடத்தக்கூடிய பத்தினி. கௌசிக முனிவர் அந்த பெண்ணினுடைய வீட்டு வாசல்ல போய் பவதி பிக்ஷாம் தேஹி அப்படின்னு சத்தமிட்டாரு. அந்த சத்தத்தை கேட்ட பெண்மணி வெளியில வந்து முனிவரை திண்ணையில அமர சொல்லிட்டு உள்ள போய் அவருக்கு தேவையான உணவை எடுத்துட்டு வர்றதுக்காக போனா. கொஞ்ச நேரத்திலேயே மாதவியுடைய கணவர் வீட்டுக்கு உணவு அருந்துறதுக்காக வந்திருந்தாரு. அத பார்க்கவும் மாதவி தான் சமைச்ச எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தன்னுடைய கணவருக்கு பரிமாறினா. அவளுடைய கணவன் உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் வெளியில இருக்கக்கூடிய முனிவர் அவளுக்கு ஞாபகம் வந்தது. உடனே வேறொரு பாத்திரத்துல உணவு எல்லாத்தையும் எடுத்துட்டு முனிவர் கிட்ட கொடுக்கறதுக்காக வெளியில வந்தா. நேரமாக ஆக இந்த கௌசிக முனிவருக்கு கோபம் அதிகமாயிருச்சு.
நான் பிச்சை கேட்டு இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, எனக்கு அப்புறம் வந்தா அவளுடைய கணவனுக்கு உணவு பரிமாறுறாளா? அவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மிச்சத்தையா நான் சாப்பிடணும் அப்படின்னு கோவ ஆவேசத்தோட அமர்ந்திருக்கும் போது மாதவி ஒரு பாத்திரத்துல உணவு எடுத்துட்டு வந்து முனிவர் கிட்ட கொடுக்கறா. அத பார்க்கவுமே முனிவர் கொக்கை என்ன மாதிரியான ஒரு பார்வையில பார்த்தாரோ அதே பார்வையில மாதவியையும் பார்த்தாரு. அவர் நினைச்சு பாக்குறாரு, அப்படியே என்னுடைய பார்வையில மாதவி எரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டே சிரிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே சுய நினைவுக்கு வந்து பாக்குறாரு, அங்க மாதவி சிரிச்சிட்டு இருக்கா. அப்போதான் கௌசிக முனிவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த இடத்துல கொக்கு என்னுடைய பார்வையில இறந்தே போயிருச்சு சாம்பலாகி. ஆனா நான் இப்படி கொடூரமான பார்வைய பாக்குறேன், ஆனா என்னுடைய தவ சக்தி இவளை ஒண்ணுமே செய்யலையே, சிரிச்சிட்டு இருக்காளே அப்படின்னு வியப்பா பாக்கும்போது மாதவி சொல்றா, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு சொல்லவும் முனிவருக்கு ஒரே அதிர்ச்சி. கொக்கு எரிஞ்சு சாம்பலான விஷயம் இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கிறப்போ மாதவி சொல்றா, நீ வெறும் முனிவன் தான், நீ பிச்சை எடுத்து சாப்பிடுற, உன்னுடைய பெற்றோர்களை கூட நீ விட்டுட்டு வந்துட்ட சின்ன வயசுலயே. ஆனா நான் பத்தினி, என்னுடைய கணவனே கண் கண்ட தெய்வம்னு வாழ்றேன். என்னுடைய கடமைய நான் சரியா செய்யறதுனால உன்னுடைய தவசக்தியால கூட என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னான். அவ பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் கௌசிக முனிவருக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது. இந்த பெண்மணி கிட்ட இப்பேற்பட்ட தர்மம் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறப்போ மாதவி சொல்றா, முனிவரே, நான் வெறும் பெண் மட்டும்தான், என்னுடைய கணவனுக்கு சேவை செய்யறதுதான் என்னுடைய தர்மம். ஆனா உண்மையான தர்மத்தை உணர நீங்க எங்க ஊருக்கு பக்கத்துல உள்ள நகரத்துக்கு போங்க, ஒரு வேடனை போய் நீங்க சந்திங்க. அவனுடைய பெயர் தர்மவியாதன். அவன்கிட்ட போங்க, உங்களுக்கு அவன் மூலமா நிஜமான தர்மம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுப்பான் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட கௌசிக முனிவருக்கு அதிர்ச்சியா இருந்தது. வேடனா? ஒருத்தன் விலங்குகளை கொன்னு வித்து குடும்பத்தை நடத்திட்டு வரான், அவன்கிட்ட நான் போகணுமா? அவன்கிட்ட தர்மம் இருக்குமா என்ன அப்படின்னு குழம்ப ஆரம்பிச்சாரு. ஆனாலும் இந்த பெண்மணி கிட்ட இருக்கக்கூடிய நிதானம், நுணுக்கம், மௌனம், சமநிலை இது எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறப்போ அந்த தர்ம வியாதனை போய் சந்திச்சுதான் பாப்போமே அப்படின்னு முடிவெடுத்தாரு. இப்போ தெரியுதா ஒரு முனிவர் வந்து வேடனை எதுக்காக சந்திக்க வராருன்னு? இவங்களுடைய சந்திப்புல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த வேடுவனுடைய பெயர் தான் தர்மவியாதன். அவருடைய முகத்துல இருந்த அமைதியை பார்த்த கௌசிக முனிவருக்கே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அந்த வேடுவனுடைய கண்கள்ல பரிசுத்தமான ஒளி தெரிஞ்சது.
தர்மவியாதன் முனிவரை பார்க்கவும் கைகூப்பி வணங்கி உரத்த குரல்ல சொல்றாரு, முனிவரே, உங்களை அனுப்பிச்சது அந்த பத்தினி தானே? நீங்க தர்மத்தை உணர விரும்புறீங்க, தயவு செஞ்சு இங்க அமருங்க, தர்மத்தை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் கௌசிக முனிவர் பெருமூச்சு விட்டு சொல்றாரு, இங்க யாரும் என்ன பத்தி சொல்லவே இல்லையே, நீங்க என்னுடைய வருகைய பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்க வேடுவன் சொல்றாரு, முனிவரே, தவம் அப்படின்றது காட்டுக்கு நடுவுல அமர்ந்து சிரமப்பட்டு கண்களை மூடி தியானம் பண்றது மட்டும் கிடையாது. தவம் அப்படின்றது நம்மளுடைய கடமைய நேர்மையா செய்யறது. என்னுடைய தாய் தந்தைய நான் நல்ல முறையில பாத்துக்கிறேன். என்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த கசாப்பு கடைய நடத்திட்டு வரேன். உயிரையும் மதிக்கிறேன், வாழ்க்கையையும் மதிக்கிறேன். இதுதான் தர்மம் அப்படின்னு சொன்னாரு. ஒரு பறவைய கொன்னு சாம்பல் ஆக்குறதுல சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுடைய மனசுல கோபம் இல்லாம அன்போட செய்யக்கூடிய ஒரு விஷயத்துலதான் தர்மம் இருக்கு. இது எல்லாத்தையும் கேட்ட கௌசிக முனிவர் சொல்றாரு, நீ ஒரு வேடுவனா இருக்க, இந்த உலகம் நீ சொல்றத எப்படி ஏத்துக்கும்? நீ ஒரு அந்தணனா இருந்தனா நீ சொல்றத கண்டிப்பா ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்ல தர்மவியாதன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, முனிவரே, கடல்ல உப்பு இருக்கிறத கடைசியில உள்ள நீர்த்துளியால மட்டும்தான் உணர முடியுமா என்ன? ஒரு சொட்டுலயே அதனுடைய முழு சுவையையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரிதான் தர்மம்ன்றதும். நான் பிறந்ததுல இருந்து என்னுடைய பெற்றோர்கள் கூட தான் நான் இருக்கேன். அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நேர்ல பார்த்து அந்த கஷ்டத்தை மறுபடியும் அவங்க வாழ்க்கையில அனுபவிக்க கூடாதுன்னு என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் அவங்களுக்கு பண்ணிட்டு அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கேன். ஆனா உங்களை யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுலயே உங்களுடைய தாய் தந்தையரை விட்டுட்டு காட்டுக்கு போய் வேதங்கள் எல்லாம் கத்து தவ வாழ்க்கை மேற்கொள்ள போயிட்டீங்க. உங்களுடைய தாய் தந்தையரை பத்தி என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதோ கசாப்பு கடை நடத்தினாலும் தர்ம நெறிப்படி வாழ்ந்து என்னுடைய வியாபாரத்துல என்னுடைய தாய் தந்தையரை நான் நல்ல முறையில பாத்துக்கிறேன். ஆனா நீங்க உங்களுடைய தாய் தந்தையரையும் விட்டுட்டு காட்டுல போய் தவ வாழ்க்கை வாழ்ந்து உங்களுடைய அன்றாட உணவுக்கு பிச்சை எடுத்து சாப்பிடுறீங்க. இதுலயே தர்மம்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். கௌசிக முனிவர் அந்த வேடன்ட்ட கேக்குறாரு, மாமிசம் சாப்பிடுறது எவ்வளவு பெரிய தவறு, ஆனா நீ சாதாரணமா அதை சாப்பிட்டுட்டு இருக்க, நான் தாவரங்களை கூட வெட்டி சாப்பிடுறது இல்ல தெரியுமா அப்படின்னு கேட்க அந்த வேடன் சொன்னாரு, நான் எந்த உயிரையும் கொன்னு சாப்பிடுறது கிடையாது, மாமிசம் சாப்பிடுறது தவறும் கிடையாது, தாவரங்களை சாப்பிடுறது சரியும் கிடையாது. நம்மளுடைய ஆன்மாவுடைய வாசஸ்தலம் தான் இந்த உடல். இந்த உடலை நல்ல முறையில பார்க்க வேண்டியதுதான் இந்த பிறவியுடைய பயனே. மாமிசம் உண்டா அதுக்கேத்த ஜீரண சக்திய நம்ம உண்டு பண்ணிக்கணும். தாவரங்களை சாப்பிட்டா ஜீரண சக்தி கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட போதும் தான்.
ஒரு நாள் சாப்பிடாம விரதம் இருந்தா கூட அது உடலுக்கு செய்யற நல்லதுதான். நீங்க எப்படி இருக்கீங்க? தாவரங்கள் சாப்பிட்டாலும் தப்பு, மாமிசம் சாப்பிட்டாலும் தப்புன்னு சொல்றீங்க. நம்ம வாழ்றதுக்கு கண்டிப்பா உணவு ரொம்பவே முக்கியம். தாவரங்களோ மாமிசங்களோ நம்ம கண்ணு முன்னாடி தாவரம் மாமிசமா தெரிஞ்சா கூட கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சின்ன உயிரினங்கள் அதுல இறந்து போகுதுன்றதையும் நீங்க உணரணும். நம்ம வாழ்றதுக்கு நிறைய உயிர்கள் இறந்துதான் போகும். இது இயற்கையின் நியதி. நம்ம உடலை நம்ம நல்ல முறையில பாத்துக்கணும். நம்மள ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிற கடவுளுக்கும் நம்ம வாழ்றதுக்காக தன்னையே உணவா கொடுக்கக்கூடிய மாமிசமா இருந்தாலும் சரி, தாவரமா இருந்தாலும் சரி, அதுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடுறது மட்டும்தான் மனிதனுடைய கோட்பாடு. அசைவம் சாப்பிட்டா பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் மனிதனே மனிதனுக்கு விதிக்கப்பட்ட சில நிபந்தனை. கடவுளுக்கும் உணவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. உடலுக்கும் உணவுக்கும் தான் சம்பந்தம் இருக்கு. நம்ம சாப்பிடுறதையும் சாப்பிடாததையும் நம்ம தான் முடிவு பண்ணணும். அதுக்கு கடவுள் மேல போய் பழி போடுறதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு வேடன் சொல்லவும் கௌசிக முனிவர் நினைக்கிறாரு. வேதங்கள் கத்துக்கிட்டாதான் ஞானம் கிடைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தவறு. உண்மையிலேயே இந்த வேடன் கிட்டதான் நிறைய ஞானம் இருக்கு அப்படின்னு உணர்ந்தாரு.
இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் கேட்க கேட்க கௌசிக முனிவருடைய மனசுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த வேடுவனோடையே ஒரு வாரம் தங்கி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஒரு வார காலம் அந்த வேடுவன் செஞ்ச எல்லா செயல்களையும் பக்கத்துல இருந்து பார்த்தார்.
ஒரு நாள் பசின்னு வந்த குழந்தைக்கு அந்த வேடுவன் எந்த விதமான பணமும் வாங்காம உணவு கொடுத்தாரு. இன்னொரு நாள் ஒரு விதவை பெண்ணுக்கு திருவிழா நாள்ல உடுத்த பட்டு துணி கொடுத்தாரு. அடுத்த நாள் ஒரு சோம்பலான இளைஞனுக்கு நேர்மையான உழைப்பின் மேன்மைய பத்தி சொன்னாரு. அடுத்த நாள் ஒரு வஞ்சகமான வியாபாரிய நேர்ல சந்திச்சு தனிமையில கூட்டிட்டு போய் தர்மம்னா என்ன அப்படின்னு உணர்த்தினாரு. அடுத்த நாள் அந்த ஊர்ல உள்ள முதியவரை பார்த்து நீங்க வாழ்ந்த பாதையில தான் நான் போகணும் அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட பேசினாரு. இது எல்லாமே புதுமையான சாஸ்திரம் கிடையாது, ஆனா உண்மையான தர்மம். இப்படி ஒரு வார காலமா கௌசிக முனிவர் தர்மவியாதன் பக்கத்துல இருந்து அவர் செய்யற ஒவ்வொரு செயலையும் பார்த்து வியப்படைஞ்சுட்டே இருந்தாரு. அப்போதான் தான் அந்தணன் அப்படின்ற அகந்தை போய் ஏறத்தாழ நான் ஒரு சாதாரண மனிதன் தான், என்னுடைய தவம், ஞானம், யோக சக்திகள் எல்லாமே ஒழுங்கா இல்ல அப்படின்னா இந்த வேடனை விட நான் கண்டிப்பா சிறுமையாதான் வெளியில தெரிவேன் அப்படின்றத உணர்ந்தாரு. மறுநாள் காலையில கௌசிக முனிவர் தர்மவியாதன்ட்ட சொல்றாரு, தர்மவியாதா, இப்பதான் எனக்கு உண்மை என்னன்னு தெரியுது. வேதம் சொல்ற வழியில தான் நீங்க நடந்து காட்டியிருக்கீங்க. உன்கிட்ட நான் மாணவனா சேர்ந்து இப்போ ஒரு யோகியா திரும்பி போறேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் தர்மவியாதன் சொல்றாரு, முனிவரே, நீங்க என்கிட்ட மாணவனாலாம் இல்ல. உங்களுடைய மனம் எப்போ திறந்ததோ அப்போ தர்மம் தானாவே உங்களை ஏத்துக்குச்சு. நான் ஒரு கருவி மட்டும்தான், அந்த தர்மம் தான் நம்மள வழி நடத்தக்கூடிய குரு அப்படின்னு சொல்லவும் கௌசிக முனிவர் அப்படியே வியப்பா தர்மவியாதனை பாத்துக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் தர்மவியாதன்ட்ட இருந்து விடை பெற்று தன்னுடைய தாய் தந்தையரை பாக்குறதுக்காக வேகமா போறாரு. இத்தனை ஆண்டு காலம் வேதம் கத்துக்க போறேன்னு அவங்கள தனியா தவிக்க விட்டுட்டேன், இனிமே நான் அந்த தவற செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆவலோட அவங்கள பாக்குறதுக்காக போறாரு. இந்த கதையை தான் மார்க்கண்டேயர் பாண்டவர்கள் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. பாத்தீங்களா, வேதம் கத்துக்கணும், ஞானியா இருக்கணும் அப்படின்னு கௌசிக முனிவர் தன்னுடைய பெற்றோரை தவிக்க விட்டு போனதுனாலதான் காட்டுக்குள்ள நல்ல உணவு எது, கெட்ட உணவு எது, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு திண்டாடி பிச்சை எடுத்து உணவு அருந்தி அப்ப கூட தாண்டற கர்வத்துல இருந்தாரு. கடைசியில அவர் வந்து கத்துக்கிட்டது வேடன் கிட்டதான். வேடன் கசாப்பு கடை நடத்தினாலும் அத கூட நல்ல முறையில நடத்திதான் கூட இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்து வேதங்களை கத்துக்கலனாலும் வேதங்கள்ல சொல்லப்படுற எல்லாத்தையும் படி தன்னுடைய வாழ்க்கைய வழி நடத்திட்டு போனாரு. பல சமயங்கள்ல சில பேருடைய சாபம் பழிக்கவே பழிக்காது. அது ஏன் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? இந்த கதையிலேயே மாதவிய பத்தி யோசிச்சு பாருங்க. தன்னுடைய கணவனுக்கு உணவு பரிமாறணும், அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே சரியா செய்யணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருந்த அந்த பத்தினிக்கு சாபம் கொடுக்கணும்னு நினைச்ச கௌசிக முனிவரால ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய கடமைய சரிவர செஞ்சோம் அப்படின்னா யாரு சாபமிட்டாலும் அது பழிக்கவே பழிக்காது. இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி அசைவ உணவை சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். உடலுக்கும் உணவுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடவுளை இழுத்தோம் அப்படின்னா எந்த கேள்விக்குமே பதில் இல்லாம போயிடும். கடைசி காலத்துல பெற்றோர்களை பார்க்கல அப்படின்னா கௌசிக முனிவர் மாதிரி காட்டுல திண்டாடிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.